முதலாம் ஆண்டு இணைய வழியில் 62 நாள்களில் தமிழகத்தின் 38 மாவட்டங்களில் 44 பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய இளைஞர்களை 5 இணைய வழி அமர்வில் அடையாளப்படுத்தியது. இதுதான் தூயதமிழ் இளைஞர் பாசறை மேற்கொண்ட முதல் நிகழ்வு. அந்த நிகழ்வில் பேசிய பேச்சாளர்களில் தங்கராஜ், முத்து, ஆஷா எல்லாம் குறிப்பிடத்தக்கவங்க. இந்த ஆண்டு நேரடி கருத்தரங்கமா உங்கள் முன்னிலையில் பிறமொழி கலப்பில்லாமல் தூய தமிழ் பேச்சாளராக இந்த 3 பேச்சாளர்களும் தூய தமிழ் இளைஞர் பாசறையால் அடையாளப்படுத்தப்படுகின்றனர் என்பது உங்களுடைய உரத்த கையொலியால் குறிப்பிடத்தக்கது. பேச்சாளரை அழைக்கின்றோம்.
வணக்கம். வழுதி வளர்த்த தமிழே, வழுதி வளர்த்த தமிழே, வயக்காட்டு புழுதி வளர்த்த தமிழே, ஏடெடுத்து சங்க புலவன் எழுதி வளர்த்த தமிழே, கோலெடுத்து வள்ளுவனார் உழுது வளர்த்த தமிழே, இளங்கோவடிகள் தொழுது வளர்த்த தமிழே, திருஞான சம்பந்தர் விழுது வளர்த்த தமிழே, அப்பர் அழுது வளர்த்த தமிழே, நான் உன்னை தொழுது தொடங்குகிறேன். அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். தூய தமிழை காட்டும் இலக்கியங்கள், தூய தமிழை காட்டும் இலக்கியங்கள் எனும் பொறுமைக்கான என்னுடைய கருத்துரையை இலக்கியத்திற்கெல்லாம் இலக்கணம் வகுத்த நமக்கு முதலில் முழுமையாக கிடைத்த தொல்காப்பியத்திலிருந்து தொடங்குகின்றேன். வடசொல் கிளவி வட எழுத்து ஒரீ எழுத்தோடு புணர்ந்த சொல்லாகுமே என்பது தொல்காப்பிய சொல்லதிகாரத்தின் எச்சவியலின் ஐந்தாவது நூற்பா. அதாவது தொல்காப்பியரின் வடசொல்லின் மீதான பார்வை இந்த நூற்பாவிலே தெளிவாக புலப்படுகிறது. வடசொல் வரும் இடத்தில் வட எழுத்தை மட்டும் நீக்கிவிட்டு அதற்கு நிகரான தமிழ் சொல்லை இட்டால் அந்த சொல் தமிழ் சொல் ஆகிவிடும். அல்லது அந்த வட எழுத்தை எடுத்துவிட்டு மீதியுள்ள எழுத்தை கூட்டி புணர்ச்சி செய்தால் அங்கே ஒரு தமிழ் சொல் கிடைக்கும் என்பதுதான் அவருடைய அந்த விதி. எடுத்துக்காட்டாக கஷ்டம் என்கிற சொல்லை எடுத்துக்கொள்வோம். கஷ்டம் என்கிற சொல்லில் இஸ் என்ற வடமொழி எழுத்தினை எடுத்துவிட்டால் கடம், அதுவும் தமிழ் சொல்தான். வேறொரு எழுத்தை புணர்ச்சி செய்யும் பொழுது கட்டம், அதுவும் தமிழ் சொல்தான். ஆக தொல்காப்பியருடைய இந்த இலக்கண விதி எந்த ஒரு வடமொழி சொல்லுக்கும் பொருந்தும். காலத்தால் அன்றே கணித்தவர் தொல்காப்பியர். இதே போல இந்த தொல்காப்பியரின் இந்த பார்வையினை அடியொற்றி இலக்கிய வரலாற்றிலே நமக்கு கிடைத்த ஒரு தூய தமிழ் கவிஞராக இருக்கக்கூடிய கம்பர், விருத்தமெனும் ஒன்பாவிற்குயர் கம்பன், அவருடைய கம்ப ராமாயணத்தினை நாம் இங்கே சுட்டலாம். விபீஷணன் விபீடணன் ஆனதை போல, தசரதன் தயரதன் ஆனதை போல, இன்னும் எத்தனை எத்தனை கதாபாத்திரங்களையும் காட்சிகளையும் இந்த தூய தமிழ் இலக்கியத்திற்காக கம்பராமாயணத்தினை நாம் முதலில் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக தமிழ் இலக்கிய வரலாற்றிலே இலக்கண கொத்து என்னும் நூலை இயற்றிய சுவாமிநாத தேசிகர் தமிழ் மொழியை பழித்து கூறியிருப்பார். அதாவது ஐந்தெழுத்தால் ஒரு பாடை அறையவே நாணுவர் அறிவுரையோரே, அதாவது 5 எழுத்தினால் ஒரு மொழியா என்று தமிழ் மொழியினை பழித்து கூறியிருப்பார் சுவாமிநாத தேசிகர். அதே சுவாமிநாத தேசிகரே திருக்குறளும் திருவாசகமும் போன்ற தூய தமிழை காட்டும் இலக்கியங்களை போன்று அனைத்து இலக்கியங்களும் தமிழ் மொழியில் வந்தால் என்னுடைய பழியினை நான் திருப்பி எடுத்துக்கொள்வேன் என்று ஒரு வாக்கினையும் தந்திருக்கின்றார். ஆக முதலிலே தொல்காப்பியத்தினையும் அதனைத் தொடர்ந்து கம்ப ராமாயணத்தினையும், இரண்டாவதாக திருக்குறளையும் திருவாசகத்தையும் தூய தமிழை காட்டும் இலக்கியங்களாக நாம் இங்கே எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக தூய தமிழை காட்டக்கூடிய ஒரு தூய தமிழ் வெண்பா ஒன்று எண்ணத்திற்கு வந்தது. வள்ளுவர் சீர் அன்பர் மொழி வாசகந்தொல் காப்பியமும் தெள்ளு பரிமேலழகர் செய்த உரை ஒள்ளிய சீர் தொண்டர் புராணம் தொரு சித்தி யோராரும் தண்டமிழின் மேலாந்தரம் என்று உமாபதி சிவாச்சாரியார் தன் தமிழின் மேலாந்தரமாக ஒரு 6 நூலினை சிட்டியிருக்கிறார். அந்த 6 நூலினையும் நாம் இங்கே தூய தமிழை காட்டும் இலக்கியமாக தமிழ் படிக்கும் மாணவர்களாகிய நாம் இங்கே எடுத்துக்கொள்ளலாம். திருக்குறள், திருவாசகம், தொல்காப்பியம், பரிமேலழகர் உரை, பெரிய புராணம், ஆறாவதாக திருமந்திரமாகவும் அல்லது சிவஞான சித்தியராகவும் இருக்கலாம் என்ற ஒரு குழப்பம் அன்றையிலிருந்து இலக்கிய வரலாற்றில் இன்றைய இருக்கிறது. ஆக இந்த வெண்பா கூறக்கூடிய இந்த 6 இலக்கியத்தையும் நாம் இங்கே தூய தமிழை காட்டக்கூடிய ஒரு இலக்கியங்களாக எடுத்துக்கொள்ளலாம். ஆங்கிலேயரை எதிர்த்து ஆங்கிலேய அந்தாதி பாடிய வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் தமிழில் வழிபாடு செய்ய வேண்டும் என்கிற ஒரு கருத்தினை உடையவர். அவர் கூறுவார், தமிழ் சுவை அறியா தெய்வம் உளதனின், தமிழ் சுவை அறியா தெய்வம் உளதனின் அத்து உணர் அழுகையின் தாழ்வு எனல். அதாவது தெய்வத்திற்கு தேவை தமிழ் வழிபாடே. அதாக உங்களுடைய வழிபாட்டினை தமிழில் வைத்துக் கொள்ளவும், அந்த தெய்வம் தமிழ் மொழியை அறியவில்லை எனில் அந்த தெய்வம் பேய் என கருதி கொள்ளுங்கள் என்று அவருடைய அந்த தூய தமிழ் ஆர்வத்தின் வெளிப்பாட்டினை காண முடியும். பாவலர் பெருஞ்சித்திரனாரின் படைப்புகளை எவ்வித ஐயமின்றி தூய தமிழை காட்டும் இலக்கியங்களாக எடுத்துக் கொள்ளலாம். என் மொழி, என் இனம், என் நாடு நலிகையில் எதனையும் பெரிதென எண்ண மாட்டேன், வேறு எவரையும் புகழ்ந்துரை சொல்ல மாட்டேன், வரும் புன்மொழி பழியுரை துன்பங்கள் யாவையும் பொருட்டென மதித்துளம் கொள்ள மாட்டேன், இந்த பூக்கையில் ஓரடி தள்ள மாட்டேன் என்று என்னுடைய தமிழ் மொழியின் வளர்ச்சியை விட தனக்கென தனியே வளர்ச்சி கிடையாது என்று கூறிய பாவலர் பெருஞ்சித்திரனாரின் படைப்புகளான 40 படைப்புகளையும் அருபத்திருக்கூத்து, இட்ட சாபம் முட்டியது, இளமை உணர்வுகள், உலகியல் 100, இளமை விடியல், ஐயை கொய்யாக்கனி என அவருடைய 40 படைப்புகளையும் தூய தமிழை காட்டும் இலக்கியங்களாக நாம் இங்கே எடுத்துக்கொள்ளலாம். ஆக தூய தமிழை காட்டும் இலக்கியங்கள் என்னுடைய கருத்துரையின் மூலம் தொல்காப்பியரின் கூற்றினை முன்னிறுத்தி தனித்தமிழ் கவிஞர் கம்பனை போல உங்களுடைய அனைவருடைய இலக்கியங்களையும் படைப்புகளையும் தூய தமிழை கொண்டுணருங்கள். தண்டமிழின் மேலாந்தரமான 6 நூல்களையும் கற்று தெளிவு பெறுங்கள். வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகளின் கூற்றுப்படி தமிழின் சுவையினை தனித்தமிழ் இலக்கியங்களின் வழி அறிந்திருங்கள். இறுதியாக நாமெல்லாம் இன்றைக்கு தமிழ் மொழி தனித்தமிழ் கவிஞராக போற்றக்கூடிய பாவேந்தர் பாரதிதாசனே தமிழ் மறவன் பட்டம் பெற்ற பொன்னம்பல அடிகளாரை சந்தித்த பின்புதான் அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்கதான் தன்னுடைய கவிஞர்களையும் தன்னுடைய படைப்புகளையும் தூய மொழியிலே படைத்தாராம், தூய தனி தமிழிலே படைத்தாராம். ஆக இன்று நான் பேசிய இந்த கருத்துரையிலிருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு உள்ளீடு கிடைத்திருந்தால் அந்த உள்ளீட்டினை இனிவரும் உங்களுடைய படைப்புகளிலே தூய தமிழ் இலக்கியங்களாக வெளியீடாக காட்டுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.